பாருங்கம்மா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாருங்க, மௌதூஉன் நஹ்வி. கிதாபை யாரும் இப்போ திறக்க வேணாமா, போர்டை மட்டும் பாருங்க. மௌதூஉனா என்னம்மா அர்த்தம்? மௌதூஉன் நஹ்வின்னு அர்த்தம். மௌதூவுக்கு என்னம்மா அர்த்தம்? தலைப்பு அல்லது மகுடம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க.
தலைப்பு. ஆ.
இதனுடைய தலைப்பு ரெண்டே ரெண்டு தான். ஒன்று என்னமா? அல் கலிமத்து,
அல் கலிமத்து.
மற்றொன்று என்னது?
அல் கலாம்.
அல் கலாமு. கலிமானா என்ன அர்த்தமா? தனி வார்த்தை,
கலிமா.
தனி வார்த்தை. கலாம்னா என்ன அர்த்தம்?
கூட்டு வார்த்தை.
கூட்டு வார்த்தை. சரி, இப்போ பாருங்க, இப்போ கலிமாவுக்கு ஒரு உதாரணம் போடுறோம் பாருங்க. அல் பபுகாவு, புது புது வார்த்தைகளாக படிக்கணுமா? அல் பபுகாவு, பபுகா என்னமா அர்த்தம்?
ஆ.
கிளி. இந்த லீ போட்டுறக்கூடாது, ரொம்ப போயிடும்.
ஆ.
கிளி தெரியுதுல, கிளி.
ஆ.
இப்போ நான் பபுகான்னு சொல்கிறேன், இது வந்து தனி வார்த்தை, இது வந்து களிமா. விளங்குதா? இப்போ பபுகான்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு ஏதாச்சும் விளங்குதா? கிளிங்கிற மட்டும் தான் விளங்குது. அது பறந்துச்சா, உட்காந்துச்சா, சாப்பிட்டுச்சா விளங்க மாட்டேங்குது. அப்போ இதில் பயன் இருக்குதா? பயன் இல்லை.
ஆமா.
அப்போ களிமா அப்படின்றா தனி வார்த்தை அப்படின்னு ஒரு அர்த்தமும் இருக்குது, பயன் இல்லாதது அப்படின்னு ஒரு அர்த்தம் என்ன செய்யுது இருக்கு. விளங்குதா? இப்போ கலாமுக்கு உதாரணம் பாருங்க. அல் பபுகாவு, பபுகாங்கிற வார்த்தை மனப்பாடமாக்கணும். பபுகாவு தாரத், தாரத்துன்னு என்ன அர்த்தம்? தாரனா பறந்ததுன்னு அர்த்தம். விளங்குதா? இது பபுகாங்கிற வார்த்தை பெண்பால். அதான் நம்ம என்ன செய்யணும், பெண்பாலை என்ன செய்யணும், வேலை கொண்டு வந்திருக்கிறோம். கிளி பறந்தது அப்படின்னு சொல்றேன், இது கூட்டு வார்த்தை. பபுகாங்கிற ஒரு இஸ்மு இருக்குது, தாரத்துங்கிற ஒரு ஃபேல் இருக்குது. ஒரு இஸ்மை கொண்டும் ஒரு ஃபேலை கொண்டும் ஒரு கலாம் என்ன செய்யுதுமா இப்போ உருவாகி இருக்கிறது. இதுல பயன் இல்லை, ஆனா இதுல பயன் இருக்குது. இதுல பயன் இல்லைம்மா.
ஆ.
என்ன பயன் இல்லை? கிளி அப்படின்னா அடுத்து ஒரு கேள்வி வருது, கிளி என்ன செய்ததுன்னு ஒரு கேள்வி வருது. இங்க அந்த கேள்வி வருமா? ஏன் வராது? பதில் இருக்கு, கிளி பறந்து விட்டது.
அது ப
பறந்தது எது இருப்புன்னு கேட்பானா யாராச்சும்? கிளி பறந்தது. விளங்குதாமா? அப்ப களிமா அப்படின்றா தனி வார்த்தை, கலாம் அப்படின்னா கூட்டு வார்த்தை. கூட்டு வார்த்தை மட்டுமல்ல, அது பயனுள்ளதாக என்ன செய்யணும், இருக்க வேண்டும். இப்ப பாருங்களேன், பைத்து குலாமி ஜெய்தீன். குலாம்னா என்னமா அர்த்தம்? அடிமைன்னு அர்த்தம். விளங்குதா? பைத்துக்கு என்ன அர்த்தம்? வீடு. ஜெய்துனா ஜெய்து. விளங்குதா? இப்போ பாருங்க, பைத்துங்கிற ஒரு இஸ்மு இருக்குது, குலாம்ங்கிற ஒரு இஸ்மு இருக்குது, ஆ ஜெய்துங்கிற இஸ்மு இருக்குது. எத்தனை இஸ்மு இருக்கு இருப்போம்? கூட்டு வார்த்தையாக இருக்குதா? ஆனால் இது கலாம் அல்ல. ஏன் கலாம் அல்ல? இங்கே பாருங்க, ஜெய்து உடைய அடிமையின் வீடாகிறது. என்ன ஆனது? கேள்வி வருது. இங்கே கேள்வி வரலமா, ஆனால் இங்கே என்ன செய்யுது? இங்கே பபுகால எப்படி கேள்வி வந்ததோ அதே மாதிரி கேள்வி இந்த கூட்டு வார்த்தையை நம்மளுக்கு என்ன செய்யுது? வருது. மூன்று களிமா இருக்கிறதுனால கலாமு நாம் என்ன செய்ய மாட்டோம்? சொல்ல மாட்டோம். அங்கே பயன் என்ன செய்யணும்? இருக்கணும். இங்க பாருங்க, ஜெய்துடைய அடிமையின் வீடாகிறது. என்ன ஆனதுன்னு ஒரு கேள்வி என்ன செய்யுதுமா? வருது. இப்போ பாருங்க, அந்த கேள்வி வராது. ஹாதா, இப்போ என்ன அர்த்தம்? இது பைத்து குலாமி ஜெய்தின், ஜெய்துடைய அடிமையின் வீடாக இருக்கும். இப்போ என்ன செய்யாது? கேள்வி வராது. ஏன் இந்த ஹாதா வந்து முபுததா, விளங்குதா? இதெல்லாம் சேர்ந்து ஹபர். முபுததா ஹபர் வந்து பயனுள்ளதாக தான் இருக்கும். இப்போ இந்த ஹாதாவை எடுத்துருங்க, பைத்து குலாமி ஜெய்தீன், ஜெய்துடைய அடிமையின் வீடு அப்படின்னா இந்த செய்தி முடியல, செய்தி ஆரம்பிச்சிருக்கிறமே தவிர செய்தி என்ன செய்யலை? முடிக்கலை. செய்தியை முடிச்சா தான் ஒரு பயன் நம்மளுக்கு என்ன செய்யும்? கிடைக்கும். இங்கே பாருங்க, அல் பபுகாவு கிளி ஆகிறது, தாரத் அது என்ன செய்தது? பறந்தது. செய்தி ஆரம்பிக்கிறோம், அதுக்கு பேர் முபுததா. செய்தி முடிக்கிறோம், அதுக்கு பேர் என்ன பேர்? ஹபர். இங்கே ஹாதா முபுததா, இது எல்லாம் சேர்ந்து என்னது? ஹபர். இந்த ஹாதாவை எடுத்துருங்க, இது ஹபரா வராது. இப்போ வந்து செய்தி ஆரம்பிச்சிருக்கிறோமே தவிர செய்தியை நம்ம என்ன செய்யலை? முடிக்கலை. அப்போ மூன்று கலிமாக்கள் வந்தும் கூட பயனில்லாத காரணத்தினால் இதை நம்ம எதில் தான் சேர்ப்போம்? களிமால தான் சேர்ப்போம். விளங்குதா? அப்போ களிமா அப்படின்றா தனி வார்த்தை அப்படின்ட்டு ஒரு பொருளும் இருக்கிறது, பயனற்றது அப்படின்னு ஒரு பொருள் என்ன செய்யுதுமா? இருக்கு. கலாம் அப்படின்னா கூட்டு வார்த்தை, ரெண்டாவது பயன் உள்ளது. அதை நம்ம சொன்னோம் அப்படின்னா கேட்கிறவன் ரெண்டாவது என்ன செய்ய மாட்டான்? கேள்வி கேட்க மாட்டான். பயன் உள்ளது. இப்போ பாருங்கம்மா, களிமா என்றால் தனி வார்த்தை ஒரு அர்த்தம். ரெண்டாவது அர்த்தம் என்னது? பயனற்றது. அந்த வார்த்தையை கூறுறதுனால என்ன செய்யாதுமா? பயன் இருக்காது, கேள்வி வரும் அங்க. விளங்குதா? இந்த களிமாவை வந்து மூணு வகையா பிரிப்பாங்க. இது பாருங்க, அல் கலிமத்து மூன்று வகை. ஒன்று என்னதுமா? இஸ்மு. ரெண்டாவது என்னதுமா? ஃபிஅல். மூணாவது என்னது? ஹர்ஃப். உலகத்தில் எந்த பாஷையாக இருந்தாலும் கூட அந்த பாஷையில் வந்து இந்த மூணு வகை தான் இருக்குது. அது உருதாக இருக்கட்டும், ஆங்கிலமாக இருக்கட்டும், தமிழ், மலையாளம், என்ன மொழியாக இருக்கட்டும், எந்த மொழியாக இருந்தாலும் அதில் வரக்கூடிய கலிமாவை தனி வார்த்தையை வந்து மூணு வகையாக என்ன செய்வாங்க? பிரிப்பாங்க. இது பாருங்க, இதுக்கு இதுக்கு பேர் என்ன பேர்? ஒரு கிஸ்மும்பாங்க, ஒரு பங்கு. கிஸ்முன் அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரு பங்கு. ஃபெஅல் என்பது என்னது? ஒரு கிஸ்மு, ஒரு பங்கு. ஹர்ஃப் என்பது என்னது? ஒரு கிஸ்முன். கிஸ்முன் அப்படின்னா பங்குன்னு அர்த்தம், பங்கு. அம்மா ஒரு தந்தை இருக்காருமா, அபுனா என்னமா அர்த்தம்? தந்தை. இவருக்கு மூணு மகன். ஒருத்தன் பேர் ஜெயிது, ஒருத்தன் பேர் பக்ரு, ஒருத்தன் பேர் என்ன பேர்? ஹாலிதுன்னு வச்சுக்கிருவோம். இது ஒரு மகன், அப்படிதானே? இவன் ஒரு மகன், இவன் ஒரு மகன். இந்த ரெண்டு பேருக்கு என்னம்மா தொடர்பு? என்ன சொல்லுவீங்கம்மா? அண்ணன் தம்பின்னு சொல்லுவோம்லம்மா, சகோதரன், அப்படிதானம்மா? சகோதரன். இந்த ரெண்டு பேருக்கு என்ன தொடர்பு? சகோதரன். அது மாதிரி இந்த ரெண்டு பேருக்கு என்ன தொடர்பு? சகோதரன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்லம்மா. அந்த மாதிரி கலிமாவுடைய ஒரு பங்கு இஸ்மு, அது ஒரு கிஸ்மு, ஒரு பங்கு. கலிமாவுடைய ரெண்டாவது பங்கு அது ஒரு கிஸ்மு. கலிமாவுடைய மூன்றாவது பங்கு ஹருஃபு, அது ஒரு கிஸ்மு. இந்த ரெண்டுக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படின்னா கசீம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இந்த படத்தை வேணா அப்படியே வரைஞ்சி வச்சுக்கிறதுக்குமா, கசீமுன். இங்கே எப்படி சகோதரன் நம்ம சொல்கிறோமோ, இஸ்மு ஃபேலும் என்னதுமா? கசீம். அது மாதிரி ஃபேலும் ஹர்ஃபு என்னது? அதுக்குள்ள தொடர்பு வந்து கசீம். காசிம்ன்றாதியா கசீம். அது மாதிரி இஸ்முக்கும் ஹர்ஃபுக்கும் உள்ள தொடர்புக்கு என்ன பேர்? கசீமுன். எப்போ நான் விளையாட்டுக்கு சொல்லலை, பாடத்தில் வரும், அதுக்காண்டி சொல்கிறேன், விளங்குதா? அவசியம் இஸ்மு என்பது ஒரு பங்கு, ஃபேல் என்பது ஒரு பங்கு, ஹர்ஃபு என்பது ஒரு பங்கு. இஸ்முக்கும் ஃபேலுக்கும் உள்ள தொடர்புக்கு அரபியில் என்ன சொல்லுவாங்க? கசீம்னு சொல்லுவாங்க. ஃபேலுக்கும் ஹர்ஃபுக்கும் உள்ள தொடர்பு கசீம். அது மாதிரி இஸ்முக்கும் ஹர்ஃபுக்கும் உள்ள தொடர்புக்கு பேர் என்ன பேர்? கசீம்னு சொல்லுவாங்க. விளங்குதா? அடுத்து பாருங்கம்மா, கலிமா வந்து மூணு வகை தான். ஒன்று இஸ்மு, ரெண்டாவது ஃபேலு, மூணாவது என்னது? ஹர்ஃப். நாலாவது ஒரு வகை கிடையாது. அது மாதிரி ரெண்டு பங்கு மட்டும் கிடையாது. மொத்தம் எத்தனை பங்கு தான் இருக்குது? மூன்று பங்கு தான் இருக்கிறது. இஸ் கலிமாவுடைய வகைகள் மூன்று வகைகள் தான் அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னா, உலகத்தில் எந்த ஒரு வார்த்தையை நாம் எடுத்துக்கொண்டாலும் அதற்கு பொருள் இருக்கும். என்ன செய்யுமா? பொருள். பொருள் அரபிக்கு என்னம்மா? பொருளுக்கு மஅனான்னு சொல்லுவாங்கம்மா. மஅனானா என்ன அர்த்தம்? பொருள். அல்லது பொருள் இல்லாமல் இருக்கும்.
பொருள் இல்லாமல் இருக்கும். எந்த வார்த்தையை நாம் எடுத்துக்கொண்டாலும் கூட, இப்போ பாருங்க, ரஜுல்னா என்னமா அர்த்தம்?
மனிதன்.
ஆண். ஆண் சொல்லணுமா? இன்சான் தான் மனிதன், விளக்குதா? இந்த ரேய்க்கு கசர் போட்டால் காலா போயிடும். ரேய்க்கு கசர் போட்டு ரிஜில்னு சொன்னா என்னமா அர்த்தம்? கால். மனிதனுடைய கால் இருக்கலாமா? ஆ, ரஜுல்னா கால். இப்போ இந்த களிமாவுக்கு பாருங்க என்ன இருக்குது? பொருள் இருக்குது, அப்படிதானே? பொருள் இருந்து காலம் இல்லை என்றால், இப்போ நான் சொல்றேன் ரஜுல் அப்படின்னா ஆண். இந்த ஆண் வந்து சென்ற காலத்தை குறிக்கிறதா, நிகழ்காலத்தை குறிக்கிறதா, வருங்காலத்தை குறிக்கிறதா? காலத்தை குறிக்குதாமா? இல்லை, காலத்தை குறிக்கல, அப்படிதானம்மா? இஸ்முல வந்து பொருள் மட்டும்தான் இருக்கும், என்ன இருக்காது? காலம் இருக்காது. அப்போ ஒரு கலிமாவிற்கு பொருள் இருக்கும் அல்லது பொருள் இல்லாமல் இருக்கும். பொருள் இல்லாமல் இருந்தால் அதுக்கு பேர் ஹர்ஃபும்பாங்க. இப்போ அலாவுக்கு அர்த்தம் உண்டாமா? அலாவுக்கு அர்த்தம் உண்டாமா? கிடையாதுமா. இப்போ பாருங்க, அல சதகி, சதகனா முகடுன்னு அர்த்தம். இந்த சதகு வந்தாதான் அலாவுக்கு என்ன அர்த்தம் வரும்? மீது அல்லது மேலே அப்படிங்கிற அர்த்தம் என்ன செய்யும்? வரும். இந்த சதகு இல்லைன்னு வச்சுக்கிருவோம். இப்போ அலாவுக்கு என்ன கிடையாது? அர்த்தம் கிடையாது. ஆனால் அலா என்பது ஒரு களிமா தான். அலா என்பது என்னதாமா? ஒரு களிமா தான். அதான் சொன்னேன், எந்த ஒரு களிமாவை நாம் எடுத்துக்கொண்டாலும் அதற்கு ஒன்று பொருள் இருக்கும், அல்லது என்ன செய்யாது? பொருள் இருக்காது. இருக்காது என்று சொன்னால் அதுக்கு பேர் என்ன பேரு? ஹர்ஃப். இப்போ பொருள் இருந்தால் அது ரெண்டு வகை. பொருள் இருந்தால் எத்தனை வகைமா? ஒன்று காலத்தோடு சேர்ந்து அறிவிக்கும், காலம் இருக்கும், அல்லது காலம் என்ன செய்யாதுமா? காலம் இருக்காது. காலம் இல்லை என்றால் அதுக்கு பேர் இஸ்மு. காலம் இருந்தால் அதுக்கு பேர் என்ன பேருமா? ஃபிஅல். நல்லா கவனிச்சு பாருங்கம்மா.
காலம்.
நம்ம காலம் காலம் இல்லை என்றால் அது என்னதுமா? இஸ்மு.
ஆ.
காலத்தோடு சேர்ந்து அறிவித்தால் இங்க பாருங்க, நசர, நசர ஜெய்துன் என்னமா அர்த்தம்? ஜெய்து உதவி செய்தான். இப்ப நசர என்பதுக்கு என்னமா அர்த்தம் வைக்கிறோம்? உதவி செய்தான் நம்ம அர்த்தம் வைக்கிறோம்லாமா?
ஆமா.
அர்த்தம் இருக்குது. உதவி செய்தான்ங்கிற அர்த்தம் இருக்கலாமா? இருக்கு. அது எந்த காலத்தை குறிக்கிறது? இறந்த காலம். ஏமா உதவி செய்தான், இறந்த காலம் தானே அது, சென்ற காலம், அப்படிதானே?
இருந்தான் அப்படி. ஆ. ஆ.
அப்போ ஃபிஅல்ல வந்து பொருளும் இருக்கும், காலமும் இருக்கும்.
ஆ.
இஸ்முல வந்து பொருள் மட்டும்தான் என்ன செய்யும், காலம் என்ன செய்யாது, இருக்காது.
இருக்கும்.
ஆனா ஹர்ஃபுல வந்து பொருளும் இருக்காது. பொருள் இருந்தால் தானே காலத்தையும் கண்டுபிடிக்க முடியும். இப்ப நசர என்பதற்கு உதவி செய்தான் அப்படிங்கிற பொருள் இருக்க போய் தான் அது இறந்த காலம் நம்ம என்ன செய்யறோமா, கண்டுபிடிக்கிறோம். இப்ப பாருங்க, என் சூரு இதுக்கு என்ன அர்த்தம்? உதவி செய்வான். செய்வான் அப்படிங்கிறது என்னம்மா? வருங்காலம். அப்படிதானம்மா? ஆ, நசரன உதவி செய்தான், இது வந்து என்னது? இறந்த காலம். உதவி செய்து கொண்டிருக்கிறான் அப்படிங்கிறோம், இது என்னது? நிகழ்காலம். விளங்குதா? அப்போ கலிமாக்கள் மூன்று வகைதான் என்பதற்கு என்ன ஆதாரம்? எந்த ஒரு கலிமாவை எடுத்துக்கொண்டாலும் ஒன்று அதற்கு பொருள் இருக்கும், அல்லது பொருள் இல்லாமல் இருக்கும். பொருள் இல்லை என்றால் அதுக்கு பேர் ஹர்ஃபு. விளங்குதா? பொருள் இருந்தால் அது ரெண்டு வகை. ஒன்று காலத்தோடு சேர்ந்து அறிவிக்கும், அல்லது என்ன செய்யும்? காலத்தோடு சேர்ந்து அறிவிக்காது. காலத்தோடு சேர்ந்து அறிவிக்கவில்லை என்றால் அதுக்கு பேர் இஸ்மு. காலத்தோடு சேர்ந்து அறிவித்தால் அதற்கு பேர் ஃபேல். இது தவிர மூ நாலாவது ஒரு பங்கு என்ன செய்ய முடியாது? கலிமாவுக்கு வைக்கவே முடியாது. விளங்குதா? இதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. நம்ம எழுதுவோம், இது கிதாபில் வாசிப்போம், அதையும் பாருங்க. இந்த கிதாப் எடுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் மபாதி அல் முத்தஅல்லிகத்து பில் கலிமா, கலிமாவுடன் சம்பந்தப்பட்ட சட்டங்கள். மபாதின சட்டங்கள்னு அர்த்தம். கலிமாவுடன், பில் கலிமாத்துக்கு என்னமா அர்த்தம் வைக்கணும்? கலிமாவை கொண்டு அல்லது கலிமாவுடன் சம்பந்தப்பட்ட சட்டங்கள். அல் கலிமத்து, கலிமா என்பதாகிறது லெஃப்லுன், அதோட ஒரு புள்ளி ஸ்டாப் வச்சுக்கோங்கம்மா. கலிமா என்பதாகிறது லெஃப்லு அப்படின்னா வார்த்தைன்னு அர்த்தம். வார்த்தை. கலிமா என்பதாகிறது லெஃப்லுன், அது ஒரு வார்த்தையாக இருக்கும். உதிஅ, உதிஅன்னு படிக்கிறோமா? வாவுக்கு லம்மு லாதுக்கு கசரு. உதிஅ, அந்த களி அந்த வார்த்தையை வைக்கப்பட்டது. வலஅன வைத்தான், உதிஅன வைக்கப்பட்டதுன்னு அர்த்தம். இது நேரடி பொருள். இதுக்கு கருத்து அர்த்தம் என்ன அப்படின்னா ஏற்படுத்தப்பட்டதுன்னு அர்த்தம். அந்த வார்த்தையை ஏற்படுத்தப்பட்டது. லி மஅனன் முஃப்ரதின், மஅனானா பொருள்னு அர்த்தம். முஃப்ரத் அப்படின்னா தனித்ததுன்னு அர்த்தம். தனித்த ஒரு பொருளுக்காக வேண்டி ஏற்படுத்தப்பட்ட வா என்னம்மா? ஆ முஃப்ரதீன் படிக்கணும். லீ மானன் லீ வருதுலம்மா, லீ வந்து லாம் வந்து ஜாருமா, லாமு ஜாரு மானன் மஜ்ரூரு மௌசூஃபு முஃப்ரதின் சிஃபத். அதெல்லாம் முஃப்ரதின் தான் படிக்கணும். தனித்த பொருளுக்காக மஅனா முஃப்ரத் அப்படின்னா தனித்த பொருள். இங்க பாருங்கம்மா, போர்டில் பாருங்க. இப்ப இன்சான் அப்படின்னா என்னம்மா அர்த்தம்? இன்சான் அப்படின்னா மனிதன்.
இந்த கலிமா என்பது ஒரு பொருளுக்காண்டி தான் என்ன செய்யப்பட்டிருக்கு, இப்போ வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மனிதன் அல்லாத வேறு ஒரு பொருளுக்கு அதை என்ன செய்யாது, அறிவிக்காது. வழங்குதா? பாருங்க, இம்ராத்துன். இம்ராத்துன்னு என்ன அர்த்தம்? பெண். இதனுடைய பன்மை என்னதுமா? நிசாவுன். நிசா, நிசானா பெண்கள் அர்த்தம். அப்ப நிசா என்பது பெண்கள் மீது அறிவிக்குது, இம்ராத்துங்கிறது பெண்ணின் மீது அறிவிக்குது, இன்சான் என்பது மனிதன் மீது. அப்போ கலிமா என்று சொன்னால் அது ஒரு வார்த்தை, தனித்த பொருளின் மீது அது என்ன செய்யும், அறிவிக்கும். அழகுதான். அது மாதிரி ஃபஅல என்று சொன்னால் செய்தான். ஃபஅல என்பது செய்தான் என்பது இது மட்டும்தான் என்ன செய்யும், அறிவிக்கும். தனித்த பொருளுக்காக வேண்டி வைக்கப்பட்ட ஒரு வார்த்தையாக இருக்கும். வகிய அந்த கலிமாவாகிறது. ஹியோட எல்லாமே கலிமாவை பார்த்து போட்டுக்குங்கம்மா. ஹியில ஒரு நம்பர் போடுங்க, ஏதாச்சும் ஒரு நம்பர், அதே நம்பரை கலிமால போட்டுக்குங்க. வகிய அந்த கலிமாவாகிறது முன் ஹசரத்துன். முன் ஹசரத்துன் படிக்கணும், ராவுக்கு வந்து ஃபத்தகு வைக்கணும். முன் ஹசரத்துன். முன் ஹசரத்துன்னு என்ன அர்த்தம்? வரையறுக்கப்பட்டதுன்னு அர்த்தம். வரையறுக்கப்பட்டதுன்னு என்ன அர்த்தம்? மூணு தான், ரெண்டும் கிடையாது, நாலும் கிடையாது. நம்ம அடிச்சு பேசுவோம் தெரியுமாமா ஒன்றை, அதுக்குதான் என்ன பேரு, வரையறுக்கப்பட்டதும்பாங்க. முன் ஹசரத்துன் வரையறுக்கப்பட்டதாக இருக்கும். ஃபி சலாசத்தி அக்சாமின். ஃபி சலாசத்தின் படிக்கணும். ஃபி சலாசத்தி அக்சாமின் மூன்று பங்குகளின் மீது. அக்சாம் அப்படிங்கிறது கிஸ்முடைய பன்மை. கிஸ்முன் அப்படின்னா பங்கு, அக்சாம் அப்படின்னா பங்குகள். அப்ப சலாசத்தி அக்சாமின் மூன்று பங்குகளின் மீது வரையறுக்கப்பட்டது அப்படின்னு என்ன அர்த்தம்? மூணு தான், நாலும் கிடையாது, மூன்றை விட ஒன்று குறைவாகவும் கிடையாது. ஒன்று இஸ்முன், ரெண்டாவது ஃபிஇலுன், மூன்றாவது ஹருஃபுன்.